السلام عليكم ورحمه الله تعالى وبركاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واقيم الصلاه طرفي النهار وزلف من الليل ان الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فان الله لا يضيع اجر المحسنين امنا بالله صدق الله مولانا العلي العظيم பகலுடைய இரண்டு தரப்புகளிலேயும் நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் இரவிலே ஒரு பகுதியிலையும் நிறைவேற்றுங்கள் நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன உபதேசம் பெறக்கூடியவர்களுக்கு இது சிறந்த உபதேசமாக இருக்கிறது நபியே நீங்கள் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் யார் நல்லுபகாரம் செய்கிறார்களோ நன்மையான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க வேண்டிய நற்கூலியை வீணாக்க மாட்டான் என்கிற இந்த அருமையான வசனத்தை சூரத்துல் ஹூத் பதினோராம் அத்தியாயத்தில் இருக்கிற இந்த வசனத்தை நாம் கடந்த நாட்களிலேயும் பார்த்து வருகிறோம் ஆராய்ந்து வருகிறோம் பகலுடைய இரண்டு பகுதிகள் என்றால் உஹர் அசல் இரவனுடைய ஒரு பகுதி என்றால் மகரி பீசா மற்றும் ஃபஜரத்து உலகை இந்த தொழுகையில் மூலமாக நம்முடைய பாவங்கள் போக்கப்படுவதாக அல்லாஹ் அரபுல்லாலமின் நமக்கு வாக்குறுதி தருகிறான் இதை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு உபதேசமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு வலியுறுத்துகிறான் இது சம்பந்தப்பட்ட விளக்க உரையை நாம் இரண்டாம் நாளாக நாம் பார்த்து கொண்டிருக்கோம் இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மாம் சாஃபி இமாம் மாலிகி ஹம்பலி ரஹமமுல்லா போன்ற இமாமார்கள் எல்லாம் ஜம்மு கசர் கூடும் என்கிறார் பயணங்களின் போது இரண்டு தொழுகையை ஒன்று சேர்த்து கசர் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது காரணம் இரண்டு இரண்டாக அல்லாஹ் இங்கே எடுத்திருக்கிறான் பகலிலே இரண்டு பகுதிகள் அதான் லோஹர் சேர்த்து சொல்லுகிறான் இரவிலே ஒரு பகுதி மஹரிப் பிஷா சேர்த்து சொல்லுகிறான் எனவே பயணங்களின் போது ஜம்மு கசரு செய்யலாம் ஜம்மு கசர் என்றால் லொஹருடைய நேரத்திலேயே அசரையும் சேர்த்து தொழுது விடுவது அல்லது வேலையில் நாம் இருந்தோம் என்றால் அசரிலே லொஹரை கொண்டு போய் சேர்த்து தொழுது தொழுவது அதே போன்று மகரிஷா இதை நம்முடைய இமாமார்கள் அனுமதித்து கொண்டிருக்கிறார்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் பயணங்களின் போது இவ்வாறு நாம் செய்கிற போது நம்முடைய காரியங்கள் இலகுவாக ஆகிவிடும் ஒவ்வொரு நேரம் வரும்போது தொட வேண்டிய அவசியம் இல்லை ஒரே நேரத்தில் இரண்டு தொழிலையும் நாம் சேர்த்து தொழுது வருகிறோம் மட்டுமல்ல நான்கு ரக்காத்தை இரண்டு ரக்காத்துகளாக சுருக்கி தொழுகிற போது நமக்கு அது மிகவும் இலகுவாக ஆகும் இது ஏக வல்லவன் நமக்கு வழங்கிய ஒரு சலுகை என்று அவர்கள் அறிவிப்பு செய்கிறார் ஆனால் இமாம் அபுஹனிபார் அஹமத்துல்லா அலைவர்கள் இன்ன சொலாத்த காரணத்தால் மின்னீன கிதாபம் மௌக்கூதா என்கின்ற வசனத்தை அடிப்படையாக வைத்து இன்னும் வேறு சில வசனங்கள் ஹதீஸ்களை அடிப்படையாக வைத்து நிச்சயமாக தொழுகை இருக்கிறது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக மூமின்கள் மீது இருக்கிறது அந்தந்த நேரத்தில் தொல வேண்டும் என்று அல்லாஹு சொல்கிறான் நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது எனவே அந்த நேரத்தில் தான் தொழ வேண்டும் என்று அபுஹனிபா ரஹமத்துல்லாலை அவர்கள் கூறுகிறார்கள் குறிப்பாக அப்படி ஜம்மு கசர் செய்ய வேண்டும் என்றால் ஹதீசுகளில் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது அதற்கான நிபந்தனைகளோடு அரபாத்திலே லொஹர் அசர் தொழுகையை ஜம்மு கசர் செய்யலாம் அதே போன்று முஸலிப்பாவிலே மஹரி ஜம்மு கசர் செய்யலாம் அதற்கான நிபந்தனைகளோடு அதற்கான ஹதீஸ் ஆதாரங்கள் இருக்கின்றன அந்த ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து அந்த துறை நிறைவேற்றலாம் என்று நாம் அபு ஹனிஃபா ரஹமுத்துல்லா அலைவரும் நமக்கு விளக்கம் உரைக்கிறார் இந்த வசனத்திற்கு கீழே இது போன்ற விளக்க உரைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம் ஆம் நிச்சயமாக நன்மைகள் இருக்கின்றனவே பாவங்களை போக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன பாவங்கள் என்று நாம் பார்க்கிற போது அருமை சகோதரர்களே சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் எடுக்குமா என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது சின்ன சின்ன பாவங்களும் இருக்கின்றன பெரும் பாவங்களும் இருக்கின்றன பெரும் பாவங்கள் என்ன என்பதை நாம் சொல்லி அறிய வேண்டிய அவசியம் இல்லை மாரிஃபுல் குரான் என்கின்ற குரான் தப்சீரிலே பத்தொன்பது பாவங்களை பெரும் குற்றங்களாக நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன சிரிக்கு செய்வது அடுத்தவரை கொள்ளுவது பொய் சாட்சி சொல்வது பொய் சத்தியம் செய்வது பெற்றோரை வேதனைப்படுத்துவது பெற்றோரை வேதனைப்படுத்துவது ஜினா செய்வது மற்றும் திருட்டு வேலைகளில் ஈடுபடுவது அதே போன்று கற்புடைய பெண்கள் மீது களங்கம் கற்பிப்பது அநியாயமான முறையிலே ஒருவரை கொள்ளுவது இப்படி ஒரு பத்தொன்பது பெரும் குற்றங்களை வரிசைப்படுத்துகிறார்கள் குரான் ஹதீஸிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களை வைத்து மாரிஃபுல் குரானிலே வல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகிறான் குரானிலே மற்றொரு வசனத்திலே இன் தஜ் கபா இரமா துல் ஹவுர் அனுக்கும் ஆத்திக்கும் நீங்கள் தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களை தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய சிறிய பாவங்களை நாம் மன்னித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிற காரணத்தினாலே சிறிய பாவங்கள் எப்போதும் மன்னிக்கப்படும் என்று கேட்டால் இது போன்ற பெரிய பாவங்களை முஸ்லீம்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு தப்சீலே எழுதுகிறார் பெரும் பெரும் எல்லாம் நாம் ஈடுபடவே கூடாது நம்மூர் ஊர் பெற்றோரை வந்து துன்புறுத்துவது இருக்கிறது அது மிகப்பெரிய பாவம் பொய் சக்தியும் அது மிகப்பெரிய பாவம் பொய் சச்சியம் பொய் சாட்சி சொல்வது இருக்கிறது அது மிகப்பெரிய பாவம் திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறது அது பாவம் அதே போன்ற எத்தீமுகளுடைய அந்த சொத்துக்களை பறிப்பது இருக்கிறது மிகப்பெரிய பாவம் இது போன்ற பாவங்களில் ஈடுபடாமல் இருக்கிற போது அல்லாஹ் சிறிய பாவங்களை மன்னித்துக் கொள்வான் என்று நமக்கு விளக்கு உரை தருகிறார் சரி அதற்கான அந்த பிரயாசித்தங்கள் என்ன பரிகாரங்கள் என்ன நன்மைகள் பாவங்களை போக்கும் என்றால் எந்த நன்மைகள் எதுபோன்ற நன்மைகளை நாம் செய்வது நாம் அறிந்த ஒரு விஷயம்தான் ஐவேளை தொழுவது காரணம் ஒரு தொழுகைக்கும் மறு தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவங்களை அல்லாஹ் அந்த மறு தொழுகை மூலமாக மன்னிக்கிறான் ஃபஜருக்கும் லொஹருக்கும் இடையில ஏதாவது நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறுகளில் ஈடுபட்டோம் என்றால் அந்த லொஹர் மூலமாக லொஹருக்கும் அசருக்கும் இடையில தெரிந்தோ தெரியாமலோ அசர் மூலமாக இது ஹதீசிலே நாம் பார்க்கின்றோம் இதே போல தொழுகைகள் மூலமாகவும் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான் மட்டுமல்ல அருமை சகோதரர்களை பெரியவர்களே புனித ரம்சான் மாசம் லைலத்துல் கதிரி இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது கேள்விப்படுகிறோம் ரம்சானுடைய இரவுகளில் யாரெல்லாம் நின்று வணங்குகிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது நாம் கேள்விப்படுகிறோம் அதே தான் ஹஜ்ஜு உம்ரா மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன சலவாத்துகள் ஓதுவதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் நன்மையான காரியங்கள் இருக்கிறது தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் செய்து விட்டோம் என்றால் இது போன்ற தர்ம காரியங்கள் அறக்காரியங்கள் நன்மையான காரியங்கள் மூலமாக அந்த களங்கத்தை போக்கிவிட வாய்ப்பு இருக்கிறது அந்த கரைகளை குறைகளை போக்க வாய்ப்பு வாய்ப்பிருக்கிறது ஒரு மனுஷன் ஐவேளை தொழுவதன் மூலமாக அவருடைய பாவங்கள் பொறுக்கப்படுகிற அந்த விஷயத்தை நம்முடைய ஜமாத்து சாத்தியில் அழகாக சொல்வார்கள் ஒரு நாளைக்கு ஐவேளை ஒரு மனிதன் குளித்தான் என்றால் அவருடைய உடம்பில் அழுக்கும் மிஞ்சுமா பெருமானார் ரசூரே கருமிசுலாஸ் ஒரு உதாரணம் காண்பித்து சொன்னார் இது பெருமானாருடைய ஹதீஸ் நாளொன்றுக்கு ஒருவரை ஐவேளை குளித்தார் என்றால் அவருடைய உடம்பிலே அழுக்கும் மிஞ்சுமா எப்படி மிஞ்சாதோ அதே போன்றுதான் ஐவேளை தொழுவதன் மூலமாகவும் அல்லாஹ் நாம் செய்த அந்த சிறிய பாவங்களை தெரிந்தோ தெரியாமல் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து கொள்கிறான் எனவே நீங்கள் என்ன செய்யுங்கள் ஐவேளை தொழுகையிலே முழு கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த நன்மைகள் இருக்கிறது அதிலே இறைவனுடைய பேரொழி இழங்குகிறது அந்த பேரொலியின் காரணமாக பாவங்கள் பக்கம் நெருங்க விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் தொழுகை இருக்கிறது அது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல அது நம்முடைய மன அழுக்குகளையும் சுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அதனுடைய ஒரு பறக்கத்தின் காரணமாக இறைவனுடைய பேரொளி கிடைக்கிறது தொழுகை மூலமாக வேலை தொழுகை மூலமாக அந்த பேரொளி மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான் பாவங்களே செய்யாதவாறு பாவங்கள் பக்கம் அணுகாதவாறு நெருங்காதவாறு பாதுகாக்கிறான் இப்படி பல்வேறுபட்ட நன்மைகள் கடைசியாக ஒரே ஒரு நிகழ்ச்சியோடு இந்த தப்சீரை நிறைவு செய்கிறார்கள் பெருமானார் ரசூலே கருமி சல்லாஹலி சொல்லம் அவர்களிடத்திலே ஒரு அன்பர் நண்பர் வந்து வேண்டுகிறார் யார் சொல்ல நான் பாவங்கள் செய்து விட்டேன் நான் என்ன பரிகாரம் செய்வது என்று கேட்டார்கள் பெருமானார் சுலே கருமிசுராசன் திரும்ப கேட்டார்கள் உங்களுக்கு தாய் இருக்கிறாரா என்று கேட்டார்கள் இல்லை யாரோ சொல்லலாம் தாயின் சகோதரி இருக்கிறாரா இருக்கிறார்கள் வயதானவர்கள் இருக்கிறார்கள் யாரோ சொல்லலாம் அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நல் உபகாரத்தை செய்யுங்கள் அவருடைய கஷ்டத்தில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் அதன் மூலமாக நீங்கள் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் இது ஒரு உதாரணத்திற்கு சொன்னார்கள் பேர் இதெல்லாம் இந்த உண்டான ஒரு விஷயம் நன்மைகள் பாவங்களை போக்கும் என்கிற அந்த வசனம் என்னெல்லாம் நன்மைகள் நாம் சொன்ன அந்த தொழுகை நன்மை வணக்க வழிபாடுகள் நன்மை ரம்சான் ரயிலத்துக்கருகிற தொழுகுதிலே ஒரு நன்மை இருக்கிறது ரம்சானுடைய இரவுகளிலே அதே போன்று ஒரு உம்ராவுக்கும் அடுத்த உம்ராவுக்கும் இடையில செய்கின்ற அந்த பாவங்கள் மறு உம்ரா மூலமாக மன்னிக்கப்படுகிறது அடுத்து அந்த பாவங்கள் செய்யாமல் பாதுகா இதுதான் சித்தங்களாக இருக்கிறது பரிகாரங்களாக இருக்கிறது எனவே இந்த நன்மைகளை நாம் அதிகம் அதிகம் செய்ய செய்ய அல்லாஹரசு நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறார்கள் பாவங்களை ஒரேடியாக விட்டொழிக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கிற இந்த வசனத்தின் வாயிலாக அறிந்து கொள்கிற இந்த நல்ல உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க அல்லாஹ் இருப்பலாம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக இருப்பதாக